ஹாய், சவுதி அரேபியா ஜித்தாவிலிருந்து நான் ரிஃபாஸ். நான் இப்போ வந்திருக்கின்ற இடம்தான் கிங் அப்துல் அசீஸ் ரோட்டில் இருக்கிற Globe roundabout அல்லது வேர்ல்டு ரவுண்டபோட் என்று அழைக்கப்படும் இந்த இடத்திற்குத்தான். காரில் போய்கொண்டிருக்கின்ற பொழுது இந்த இடம் உண்மையிலேயே பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தது. அந்த அழகை நீங்களும் பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோ. உல்லாச பிரயாணிகளை மிகவும் கவர்ந்த ஜித்தா கோர்னஸ் கடற்கரையை வரவேற்கின்ற விதமாக இந்த ரவுண்டபோட் அமைந்திருக்கிறது. வண்ணமயமான பூக்கோளத்துடன் பார்ப்பதற்கே மிகவும் ரம்யமாக காட்சியளிக்கிறது. அன்றாடம் உல்லாச பிரயாணிகளை கவர்ந்து ஈர்க்கும் ஒரு இடமாக இந்த இடம் திகழ்கிறது. ஜித்தாவில் இருக்கின்ற அதிகமான ரவுண்டபோட்கள் ஒவ்வொரு வித்தியாசமான முறையில் தான் இருக்கும். இந்த ரவுண்டபோட் ஆனது 4 இருவழி பாதைகளை கொண்ட ஒரு மையத்தில் அமைந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த ரவுண்டபோட் வந்துட்டு நம்ம 1 கிலோமீட்டருக்கு முன்னாடி வரக்குள்ளேயே இது தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த ரவுண்டபோட்டை பார்ப்பதற்கென்று நிறைய உல்லாச பிரயாணிகள் அன்றாடம் வந்து வீடியோ ஷூட், ஃபோட்டோ ஷூட் எல்லாம் வந்து எடுத்துக்கொண்டிருப்பாங்க. நான் மதியத்தில் போனதால இது கொஞ்சம் இந்த இடம் ஃப்ரீயாக இருக்குது. இந்த இடத்தை கிட்டத்தில் போய் பார்க்கணும் போல இருந்துட்டு அதான் காரை சைட் பண்ணிட்டு இந்த அழகை நேரில் அதன் அருகாமையில் போயிருந்து ரசிக்கணும்னு தோணுச்சு. அதான் உங்களுக்கு காட்டணும் போல இருந்துச்சு. அதற்காக வேண்டி தான் இந்த வீடியோ. பாருங்க இந்த இடத்தை எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இந்த ரவுண்டபோட்டை வளைச்சி சவுதி அரேபியாவினுடைய அந்த ஃப்ளக் கொடி வந்துட்டு குத்தி வச்சிருக்கிறாங்க. அந்த குளோபலுக்கு பக்கத்தில் அதோட சேர்த்த மாதிரி பிறையும் ஒன்று செஞ்சு வச்சிருக்கிறாங்க. உண்மையில் அது பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்குது. இதை இரவு பொழுதுல பார்க்கறதுக்கு இன்னும் அழகாக காட்சி தரும். இந்த குளோப் ரவுண்டபோட்டை வந்துட்டு நான் இரவையில் பார்த்துருக்கிறேன். நீல நிறமாகவும் பச்சை நிறமாகவும் மிகவும் ரம்மியமாக காட்சி தரும். உண்மையை சொல்ல போனால் நான் ஜித்தாவில் நிறைய இடத்துக்கு போயிருக்கிறேன். அங்கே இருக்கின்ற எல்லா ரவுண்டபோட்களும் ஒவ்வொரு வித்தியாசம் வித்தியாசமாக தான் காட்சி தரும். அதிலும் பார்ப்பதற்கு ஒரு இனம் புரியாத ஒரு உணர்வை தரும். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த குளோபலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், நீல நிறமாகவும் பச்சை நிறமாகவும் இருக்குது. அது வந்துட்டு நீல நிறமாக இருக்கிறது ஊரின் எல்லைகளையும் அந்த கடற்கரைகளையும் காட்டி நிற்கின்றது. இந்த ரவுண்டபோட்டை வந்துட்டு நான் நிறைய தரம் தாண்டி போயிருக்கிறேன். இதை கனநாள் ஆசை, இதுக்கு மிகவும் அருகாமையில் போய் இதில் எப்படி செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கணும்னு.
இந்த ரவுண்ட் அபவுட்டை வந்துட்டு நிறைய கம்பெனிகளில் வேலை செய்கிற ஆட்களுக்கு, உண்மைக்கு ஜித்தாவில் இருக்கிற ஆட்களுக்கு பார்க்கறதுக்கான அந்த வாய்ப்பு கிடைக்காமல் இருந்திருக்கும். அதை இந்த வீடியோ உங்களுக்கு பூர்த்தி செய்யும் என்று நான் நினைக்கிறேன். எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்குது இதை பார்க்கிற போது. இதில் அருகாமையில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நிறைய பில்டிங்கள் வந்துட்டு கட்டுப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த Globe ரவுண்ட் அபவுட்டுக்கு கீழே இருந்து அந்த வளைச்சி வர அந்த ரோடுகளை பார்க்குறதுக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்துச்சு என்று சொல்லி சொன்னால், நான் சில நேரம் வாகனத்தில் காரில் வார நேரம் தான் இந்த இதை பார்த்துருக்கேன். ஆனால் இன்றைக்கு இதுக்கு பக்கத்தில் வந்து வீடியோ எடுக்கிறதுக்குரிய அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இது ஜித்தாவில் அப்துல் அசீஸ் ரோட்டில் இருக்கிற நான் கண்டதில் மிகப்பெரிய ரவுண்ட் அபவுட் இது. இதில் 4 பக்கமும் சிக்னல் இருக்குது. நான் முதல் வருகின்ற பொழுது இதில் சிக்னல் இல்லை. இப்போ என்று சொன்னால் போட்டிருக்கிறாங்க நான் நினைக்கிறேன். உல்லாச பிரயாணிகள் ஒவ்வொரு நாளும் வந்துட்டு அந்த ஃபோட்டோ வீடியோ எடுக்கிற, மற்றது நம்ம ஆட்கள் போய் இதை பார்க்குற, அதால் அந்த நெரிசல்களை குறைப்பதற்காகவும் எக்ஸிடெண்ட்டுகளை தவிர்ப்பதற்காகவும் தான் இந்த சிக்னல் இடப்பட்டிருக்கிறது. சிலருக்கு வந்துட்டு அந்த சிக்னல் போட்டதே நல்லதான் இருந்தது என்று சொல்லி சொன்னால், அந்த சிக்னல் உழுவுற நேரம் அந்த ரோட்டை ரசிக்கிறதுக்குரிய, அந்த ரவுண்ட் போட்டை ரசிக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும், நின்று பார்க்கறதுக்குரிய ஒரு சந்தர்ப்பம் ஒன்று கிடைக்கும். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த Globe roundabout ஆனது ஜித்தாவில் கிங் அப்துல் அசீஸ் ரோட்டில் 20வது எக்ஸிட் லேண்ட் இருக்குது. இந்த கிங் அப்துல் அசீஸ் ரோட்டால தான் குர்னஸ் கடற்கரைக்கு போவாங்க. நீங்களும் சவுதி அரேபியா ஜித்தாவுக்கு வந்தால் இந்த அழகான இந்த வண்ணமயமான இந்த இடத்தை வந்துட்டு பார்க்கணும், ரசிக்கணும் என்பதற்காக தான் இந்த வீடியோ போடுறேன். அது மாத்திரம் இல்லாமக்கு ஜித்தாவில் நிறைய இடங்கள் இருக்குது, வித்தியாசம் வித்தியாசமான இடங்கள் இருக்குது. அந்த ஒவ்வொரு இடத்துக்கும் போய் நான் வீடியோ போட இருக்கிறேன், உங்களுக்கு காட்ட இருக்கிறேன். இது போன்ற நான் நினைக்கின்றேன் 100க்கும் மேற்பட்ட அந்த ரவுண்ட் அபவுட்களில் ஒவ்வொரு வித்தியாசமான அம்சங்கள் அது தாங்கி நிற்குது. இந்த யூடியூப் பக்கத்தினூடாக அடுத்தடுத்த வீடியோக்கள் அது சம்பந்தமாக தான் வாரத்துக்கு இருக்குது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் இப்போ வந்துட்டு சவுதி அரேபியா ஜித்தாவில் தான் நிற்கிறேன். கொஞ்ச நாளைக்கு நான் ஜித்தாவில் இருப்பேன். அந்த இருக்கிற அந்த காலப்பகுதியில் எவ்வளோ விடயங்களை எவ்வளோ இடங்களை காட்ட இயலுமோ அந்த இடங்களுக்கு போய் நான் வீடியோ செஞ்சு தாரத்துக்கு இருக்கிறேன். இதுவரைக்கும் எனது இந்த யூடியூப் பக்கத்தினை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது உண்மைக்கு எனக்கு ஒரு நிச்சயமாக உந்து சக்தியாக இருக்கும். அது மாத்திரமல்லாமல் இந்த யூடியூப் பக்கத்தினூடாக சவுதி அரேபியா சம்பந்தப்பட்ட செய்திகள், இடங்களை பற்றிய தகவல்கள் என இன்னும் பல விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன்.
இது போன்ற சவுதி அரேபியா சம்பந்தப்பட்ட செய்திகள், தகவல்களை தொடர்ந்தும் பெற்றிட Daily Gulf Tamil என்ற யூடியூப் பக்கத்தினை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பிரயோசனமிக்க வீடியோ பதிவில் சந்திக்கலாம்.